வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. 2024ஆம் ஆண்டு 10வது நாடாளுமன்ற அமர்வுகள் தற்போது ஆரம்பமாகி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் சீன மக்கள் குடியரசின் தூதுவர் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். திருகோணமலையில் ஆளுநர் அலுவலகத்தில் நேற்று தினம் மாலை இடம்பெற்றது.
Okay. Honorable, you can designate your colleague, yeah, to contact my colleague how to implement the policy. The cylinder.
No, now not anyone now.
<laughs> This is cylinder. This is the CDF. Okay, thank you very much.
Yeah.
Thank you very much.
They also bring culture.
Yes. Thank you.
Thank you. Thank you much.
His Excellency, the Ambassador of China to Sri Lanka, has made a visit to the Governor's office in Trincomalee. He has been visiting the northern and the eastern provinces, and the government of China has been supporting the eastern province for the last few years, especially to improve the livelihood of people in the eastern province, and they have made a huge contribution in this regard. And there is a proposal to have a collaborative sister province program with the Yuan, he will pronounce it correctly, the Yunnan province and the Eastern province in Sri Lanka.
Yunnan province.
So I look forward to have this close collaboration and for the future collaboration between the government of China and the Eastern province and Sri Lanka. Today, to symbolize, His Excellency the Ambassador made a donation of 8 million rupees to improve the livelihood of people in the Eastern Province. I would like to thank the ambassador for doing this donation and this kind gesture from the side.
மன்னார் பொது வைத்தியசாலையில் மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த தாய் மற்றும் சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி மன்னார் வைத்தியசாலை முன்பாக கவனீர்ப்பு போராட்டத்தில் நேற்றைய தினம் ஈடுபட்டனர்.
நியாயம் கிடைக்கணும் ஐயா. இனிமே இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது. என்ன மாதிரி இந்த தாயே பதறக்கூடாது. இது என் பிள்ளையோட முடிஞ்ச ஒரு கதையா. இனிமே யாருமே இந்த மாதிரி
இன்றைக்கு மட்டும் சத்தம் போட்டு போறதுல எந்த பிரயோசனமும் இல்லை. ஒரு கிலோ
போராடுவோம், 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 போராடுவோம்.
போராடுவோம். வேண்டாம் வேண்டாம் சொல்ல வேண்டும். ஏன் மறைமுகமா அங்கே இருக்கணும்? நாங்க நேரடியாக தான் கேட்கிறோம். அதே மாதிரி நேரடியாக வந்து எங்களுக்கு பதில் சொல்லட்டும். இது 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 4 இல்லை, தொடர்ந்து இதே பிரச்சனை நடந்து.
பெரிய போராட்டம் ஒண்ணு செய்வோம். இதுக்கு முடிவு செய்யாட்டி இதை விட பெரிய போராட்டம் ஒண்ணு செய்வோம்.
இது முடிவில்லை, இது ஆரம்பம். இது
அதாவது தாதிமார் வந்து உயிரை எடுக்கும் வைத்தியசாலையாக மாறி இருக்குது மன்னார் வைத்தியசாலை.
இல்லைன்னா சொப்பர் எடுத்துட்டு ஜனாதிபதி இங்க வர சொல்லு. சொப்பர் எடுத்து ஜனாதிபதி வர சொல்லு. இப்ப
யாருமே நின்றது இல்ல.
நேற்று பொடி கொண்டு போயிட்டாங்க. 11, 11:30 இங்கிறது டிரெக்டர் ரிலீஸ் பண்ணி பொடி அனுப்பி விட்டாரு. ஆனா அதுக்குரிய டிக்கெட் வந்து கொடுத்தே விடல. இங்க இருந்து பகல் 11:45க்கு தான் ஒரு ஆம்புலன்ஸை பிடிச்சி அனுப்பி விடுறாங்க. டிக்கெட்டை கொண்டு வந்து இப்பதான் போஸ்ட்மார்ட்டம் 2 மணிக்கு போறாங்க. 2-3 மணி தான் யாழ்ப்பாணத்துல போஸ்ட்மார்ட்டம் செய்ய வலிக்கிறாங்க. என்ன செய்றீங்க? எங்க கூட நீதி, என்ன கூட செயற்பாடு?
அந்த ஊழலை மறைக்கிறதுக்காகத்தான் இந்த டிக்கெட்டை நீங்க டிலே ஆக இங்க இருந்து அனுப்பப்பட்டிருக்கு.
அப்ப நீங்க உங்களுடைய கள்ளத்தனத்தால இவ்வளவு நடக்குது.
அந்த டிக்கெட்டை இரவோ இல்லாட்டிக்கு விடியம் நேரத்துக்கோ அனுப்பியிருக்கலாம் தானே.
பொய்யான செயற்பாடு. நேற்று நடந்த சகலம் பொய்யான செயற்பாடு.
என்னத்துக்காக உங்களோட ஊழலை போண்டதுக்கு எல்லாம் ஒரு முடிவெடுத்து எழுதி போட்டு தான் நீங்க 11 மணிக்கு அனுப்புறீங்க.
இருந்திருக்கிறார், தகுந்த ஆதாரம் இருக்கு, பொட்டாச்செல்லாம் இருக்கு.
சேவை இருக்குது.
நாய்க்கு வைத்தியம் பார்க்கறவன் தான் இருக்கான், மனுஷனுக்கு வைத்தியம் பார்க்கறவன் இல்ல.
பிஓஜி நேற்று அந்த நேரம் வந்து பிரைவேட்ல இருந்திருக்கார். அதுக்குரிய ஆதாரம் இருக்கு, கட்டாயம் கிடைக்கும். பிஓஜி நேற்று பிரைவேட்ல இருந்திருக்கிறார். அந்த டைம்ல அவர் இல்லாதால அங்க நடந்த பிரச்சனை.
என்னன்னு அவங்க சொல்ற ஜிஏ அவங்களோட ஹெல்த் மினிஸ்ட்ரி இருந்தா வரவும்னு சொல்றாங்க. சொன்னா அவங்கள்ட்ட கதைச்சு போட்டு ஏதாவது முடிவு எடுக்கலாம். இனி எங்களை இவங்களை
15 வருஷமா ஒரு அட்டெண்டன்ட் யூனியன் இயங்குது. ஏன் இன்னும் திருத்தப்படல? 15 வருஷமா அட்டெண்டன்ட் யூனியன் நடக்குது. ஏன் மாத்திரங்க இல்ல?
முக்கியமான ஒரு ஆள் வரணும் இங்க.
வடக்கு மாகாண பண்பாட்டு அலுவலர்கள் திணைக்களத்தின் ஏற்பாட்டில் வலிகாமம் கிழக்கு பண்பாட்டு பெருவிழா நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
இருக்கின்ற மூத்த இளம் கலைஞர்களே, பிரதேச செயலகத்தினுடைய பதவிலை உத்தியோகத்தர்களே, ஏனைய உத்தியோகத்தர்களே, கலைஞர்களே, சுவஞர்களே, மாணவ செல்வங்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அழைக்கப்பட்ட விருந்தினர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பிரதேச செயலகங்களிலே பண்பாட்டு விழா தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்ற இந்த நிலையிலே வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலகத்தினுடைய பண்பாட்டு பெருவிழா இன்று மிகவும் கோலாகலமான முறையிலே ஆரம்பிக்கப்பட்டு இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே அதனை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற இப்பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நிகழ்வினுடைய ஆரம்பத்திலே வர்ண பகவானுடைய சிறிதான அனுக்கிரகம் இருந்தாலும் மிகவும் சிறப்பான முறையிலே அந்த பண்பாட்டு ஊர்வலத்தோடு விருந்தினர்கள் அழைத்து வருகின்ற அல்லது அழைத்து வந்த அந்த நிகழ்வு உண்மையிலே ஒரு நகர்ப்புறம் சார்ந்த கிராமப்புறம் சார்ந்த பண்பாட்டு புலத்தை கொண்ட இந்த பிரதேசத்திற்கு மிகவும் பொருத்தமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நான் நினைக்கின்றேன், எங்களுடைய இந்த மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே நகரம் கிராமம் இரண்டும் இணைந்ததான ஒரு பிரதேச செயலாளர் பிரிவாக இந்த வலிகாமம் கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இரண்டு பண்புகளையும் இணைத்ததாக மிகவும் சிறப்பான முறையிலே ஒரு வரவேற்போடு இன்னியம் மற்றும் அந்த பிள்ளைகளுடைய கோலாட்டம் உட்பட பல நிகழ்வுகளோடு விருந்தினர்கள் அழைத்து வந்தது உண்மையிலே சிறப்புக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த பிரதேசத்தினுடைய பிரதேச செயலாளராக 2006ஆம் ஆண்டு முதல் 2010ஆம் ஆண்டு வரையிலே இந்த பிரதேசத்தின் பிரதேச செயலாளராக கடமையாற்றியவர் என்ற ரீதியிலே இந்த பிரதேசத்தினுடைய பூகோள விவரங்களை அறிந்த
மன்னார் பொது வைத்தியசாலை மகப்பேற்றுக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த தாயி மற்றும் சிசுவின் மரணத்துக்கு நீதி கோரி நேற்று தினம் மாலை 4:30 மணி தொடக்கம் இரவு 8 மணி வரை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
இந்த வனிதா என்ற எங்களுடைய தங்கையை உள்ளே இந்த பிள்ளைப்பருவுக்காக லேபர் ரூமுக்கு நேற்று கொண்டு போயிருந்தார்கள். ஆனால் 8 மணியிலிருந்து மாலை 4 மணிக்கு ஒரு தகவல் வந்தது. அவருக்கு ஏழாம் கணக்கு இப்படி சொல்லி ஒரு வட்டி சொல்லியிருக்காங்க. ஆனால் உள்ள அவங்க அம்மாவையோ ஆரையுமே உள்ள விடையில அது அதற்கு உள்ள விட சொல்லி கேட்டதுக்கு அது உள்ள விடையிலாண்டு அப்போ சொல்லிட்டாங்க. அங்கே அதுக்கு பிறகு சொன்னாங்க அவ பிள்ளை செத்து போயிட்டு தாய் சீரியஸாக இருக்குண்டு. அவரை எங்களுக்கு சந்தேகமாக போயிட்டு அவரை நாங்கள் அதுக்கு பிறகு உள்ளே போய் உழைச்சி பார்த்தா உள்ளே போய் உழைச்சி எல்லாம் உள்ளே போனால் அங்கே சொல்கிறாங்க, அங்கே பார்த்தா அந்த பிள்ளை அப்படியே அப்படி ஒன்றுமே இல்லாமல் அறிவு இல்லாமல் கிடக்கு. ஆனால் மேலே போய் வரை அமர்த்தி கொண்டு இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க பிள்ளை தங்க தாயை காப்பாற்றுறோம். ஆனால் அந்த தாய் பிள்ளை செத்த உடனே அந்த தாயும் பொதுவாக நாளை கால மணிகளை இறந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த தாயை செத்த தாயை வைத்து 5:30 5:45 மட்டும் வச்சு சுமாராக 1.5 மணி நேரம் இவங்க வைத்தியம் பார்த்தாங்க. அதுதான் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமாக உள்ளது. அந்த அதுக்கப்புறம் நாங்கள் நீதி கேட்டதுக்கு அவங்க ஒருத்தருமே சரியான பதிலை வழங்கவில்லை. இரவு அந்த அவரோட உடல் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு காலை ஒரு தகவல் வந்தது. இரவு இவர்கள் அந்த டிக்கெட்டை ஒன்றும் கொண்டு செல்லவில்லை, இங்கே தான் இருக்கின்றது. பிறகு காலை ஒரு 9-10 மணியெல்லாம் இங்கே இருந்த டிக்கெட் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது, போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டுள்ளது. அந்த அதுக்கான இன்னும் முடிவு கூட இன்னும் வரவில்லை. இப்பொழுது மக்கள் பலத்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்துடன் அவர் தாய் கூட இப்போ வந்துள்ளார். அவர் இந்தியா வம்சாவளியை சேர்ந்தவர்கள். ஆனால் இவங்களை இன்னொரு கதை ஒன்று சொல்கிறார். அவர் இந்தியாவிலே பிள்ளை பெறுவதற்காக வைத்தியங்கள் செய்த அவர் இதுவரை ஒன்றுமே செய்ததில்லை. ஒரு வருடமாக இந்த ஆஸ்பத்திரியிலேயே வந்து கிளினிக்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் கிளினிக் பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட நிலையில இருந்த போது இவங்கள் அப்படி சொல்வது ஒரு சரியான செயலில்லை. மக்களும் பாரி ஆர்ப்பாட்டத்தோடு உள்ளார்கள். இவர்கள் இப்பொழுது மேலே ஒரு மீட்டிங் சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனால் யாருமே ஒரு சரியான ஒரு தீர்வை வழங்கவில்லை. ஆனால் எல்லாரும் அதை சமாளிக்கத்தான் பார்க்கிறார்கள்.
நேற்று எங்களுடைய அக்காவை வந்து நாங்கள் டெலிவரிக்காக கொண்டு வந்து சேர்த்துனாங்க. முந்தின நாள் கொண்டு வந்து சேர்த்துனாங்க. நேற்று காலையில் 5 மணிக்கு தான் டெலிவரிக்காக உள்ளே கொண்டு போனவங்க. உள்ளே கொண்டு போயிட்டு பின்னேரம் 3 மணிக்கு தான் 3:15 அக்காவுக்கு டெலிவரி நடந்திருக்கு. டெலிவரி நடந்த இடத்துல பிள்ளை இறந்துட்டு, பிள்ளை இறந்தது கூட எங்களுக்கு சொல்ல இல்லை. அதுக்கு பிறகு அக்காவும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4, 4:30க்கு பிறகு அக்காவும் இறந்துருக்கிறா. அது சம்மந்தமாகவும் எங்களுக்கு எந்த தகவலும் தரையில்லை. அப்போ நாங்களும் அதை பார்த்து பார்த்து கால நேரம் இருந்தனாங்க. அதற்கு பிறகு எங்களுக்கு ஒரு 6, 6:30 போல வந்து சொல்லுவாங்க, இப்படி பிள்ளை இறந்துட்டேன்னு சொல்லி. பிள்ளை இறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட அரை மணி நேரம் கழிச்சு சொல்லி சொன்னாங்க, அம்மா மூச்சு திணற இருக்கிறா, அவருக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பிறகு 7:30க்கு பிறகு சரி திருப்பி வந்து சொல்லுவாங்க, அம்மாவும் இறந்துட்டான்னு சொல்லி. அப்போ நாங்கள் அதுக்கு பிறகு போய் உள்ளே போய் பார்த்தா அங்கே வைத்தியசாலையில் யாருமே இருக்கல. அந்த இறந்து கிடந்தா எங்களோட அக்காவும் பிள்ளையும் அப்படியே தான் இருந்தாங்க இல்லையா. அங்கே எந்த வைத்தியரும் இல்லை. எல்லாரும் நாங்கள் கேட்டோம் இதுக்கு யார் பொறுப்புன்னு சொல்ல யாரும் இதுக்கு பொறுப்பு கூறலை. நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரமாக அதில் இருந்தோம். எந்த இது சம்மந்தமாக யாருமே வரல. நாங்கள் டிரெக்டருக்கு எல்லாருக்கும் கால் பண்ணாங்க. டிரெக்டர் ஃபோனும் வேலை செய்யலை. 2 மணி நேரத்துக்கு பிறகுதான் அதுக்கு சம்மந்தமாக வந்தவங்க எல்லாரும். இது என்னன்னு கேட்க அதுக்கப்புறம் சொன்னாங்க, நாங்கள் இப்படி அதுக்கப்புறம் அதுக்குள்ள போலீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. போலீஸ் எல்லாம் வந்து இப்படி எங்களை எல்லாரையும் உள்ள விட வேணாம்னு சொல்லி அது பிறகு தாங்கள் யாழ்ப்பாணத்துக்காக போலீஸ் இது சாரி போஸ்ட்மார்ட்டம் செய்து நாங்கள் இதுக்குரிய ரிப்போர்ட் தருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க.
இன்றைய தினம் வனஜா மற்றும் அந்த சிசுவின் மரணம் தொடர்பில் எங்களுடைய மக்கள், மன்னார் மக்கள் ஒன்று திரண்டு வைத்தியசாலையின் முன்னர் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம். ஆர்ப்பாட்டத்தில் பலர் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இறப்புக்கான நீதி தேட வேண்டும் என்ற போர்வையில் எங்களுடைய மக்கள் ஒன்று திரண்டு வந்திருந்தோம். அதே நேரம் வைத்தியர், அதாவது மாகாண பணிப்பாளர், மத்திய அரசிலிருந்து வந்த செயலாளரினால் நியமிக்கப்பட்ட குழு மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு வந்திருந்தார்கள். அவர்களோடு இறந்த வனஜா அவர்களின் தாய் மற்றும் உறவினர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் ஆகிய நாங்கள் மற்றும் எங்களுடைய பங்கு தந்தையர்கள் பலர் அதில் கலந்து கொண்டிருந்தோம். அப்பொழுது ஏறக்குறைய 2 மணி நேரங்களுக்கு மேல் பல்வேறு வாதங்கள், இந்த விடயங்கள், ஏற்கனவே பல நடவடிக்கைகள், இவ்வாறான பிழைகள் நடைபெற்றிருக்கின்றது. ஆகவே இவை அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும். இப்பொழுது ஒரு இறப்பு நடைபெற்றிருக்கின்றது. இதற்கான காரணம் அந்த தாய், வனஜா அவர்களின் தாய் நேற்றைய தினம் 5 மணிக்கு இந்த பேஷண்ட், அதாவது மகப்பேற்றுக்காக லேபர் ரூமுக்கு கொண்டு போனவர் கொண்டு போகப்பட்டிருக்கின்றார். பின்னேரம் 3-4 மணி வரையில் அங்கு லேபர் ரூமில் தான் வைத்திருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். அந்த ஒரு சிசு ஒன்று இறந்திருக்கின்றது என்று சொன்னால் அட்லீஸ்ட் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஒரு சிசேரியன் பண்ணியாவது அந்த தாயை காப்பாற்றி இருக்க முடியும். ஏன் இந்த அசமந்த போக்கு ஏன் நடைபெற்றது என்ற பல்வேறு பிரச்சனைகள் இந்த வருகை தந்தவர்களோடு எங்களுடைய எல்லோரும் கதைத்திருந்தோம். எங்களுடைய நிலைப்பாடு மன்னர் அரச அதிபர் அவர்களும் இதில் முக்கியமாக பங்கெடுத்திருந்தார். இந்த விடயங்கள் தொடர்பில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் சொல்லியிருந்த பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எழுத்து மூலமாக சில விடயங்களை தருமாறு கூறியிருந்தார்கள். ஆகவே இந்த விசாரணைகள் அனைத்தும் தற்பொழுது மத்திய அரசின் விசாரணை 2 குழுவாக நியமிக்கப்பட்டு நடைபெற்றிருக்கின்றது. அதே நேரம் மாகாண பணிப்பாளர் தன்னுடைய விசாரணையை குழு ஒன்றை நியமித்து 3 நாட்களுக்குள் முடிப்பதாக கூறியிருக்கின்றார், வாக்குறுதி தந்திருக்கின்றார். இந்த விடயங்களின் அடிப்படையில், இந்த இன்குவாரி விசாரணையின் அடிப்படையில் கிடைக்கின்ற அவர்களுடைய சிபாரிசின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் அதோடு சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிய நடவடிக்கையை எடுப்பதற்கு மாகாண பணிப்பாளர் உத்தரவாதம் தந்திருக்கின்றார். அந்த விடயத்தை எழுத்திலும்
வடக்கே வென்ற முதல் தெற்கைச் சேர்ந்த தலைவர் அனுரகுமார திசாநாயக்க என இலங்கைக்கான சீன தூதுவர் சக்கோட்டை முனையில் வைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்.
Hello. Hello, nice to meet you. Oh. Oh, okay, yes, I remember. Yes. But this road is destroyed by the flood. The road destroyed. Last time I was here, they have a road, but now the road is destroyed. Okay. Yeah, you know.
Country what can
Yeah, you know, yeah, China donated a lot of the.
last time German community.
We don't, you know, I come to here last time I donated 1,500 the food package. Yeah, each the food package is worth more than 7,000 rupees. Yeah, last time. This year and the beginning of this year, the Chinese government donated the total about 1.5 billion rupees. Yeah, to support the Northern Province and the Eastern Province. Yeah, they have three things: the fishing net, harvest unit.
Vavuniya மாவட்டத்தில் 2024 ஜனவரி தொடக்கம் டிசம்பர் 19 வரை 83 வீதமான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக மாவட்ட வளிமண்டல திணைக்கள பொறுப்பதிகாரி சதானந்தன் தெரிவித்தார். இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கங்களின் தொகுப்பு நிறைவடை.